பல நிறுவனங்களில் பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வேலை வாங்கும் விவகாரத்தில் அரசு தலையிட்டு நெறிமுறைப்படுத்த வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். உழைப்பாளர் தினத்தை ஒட்டி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகமான பாலன் இல்லத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கண்மூடித்தனமான கொள்கைகளை எதிர்த்து மக்களுக்கான நல்வாழ்விற்காக வருகிற மே இருபதாம் தேதி நாடு தழுவிய ஒரு பொது வேலை நிறுத்த போராட்டத்தை தொழிற்சங்க அமைப்புகள், விவசாய சங்க அமைப்புகள், விவசாய தொழிலாளர் சங்க அமைப்புகள் அனைவரும் இணைந்து மே இருபதாம் தேதி ஒரு காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். மறைமுகமான முறையில் பல நிறுவனங்களில் பன்னிரண்டு மணி நேரம் அதற்கு மேலாக கூட வேலை வாங்கப்படுகிறார்கள். அரசு தலையிட்டு இதை முறைப்படுத்த வேண்டும். அதேபோல குறைந்தபட்ச ஊதியம் என்பதை உறுதிப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.